ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வீட்டிலே ரொம்ப ஈஸியாக முட்டையை வச்சு ஒரு சூப்பரான snack recipe தாங்க பண்ண போகிறோம். முக்லாய் பரோட்டா எப்படி செய்யலான்னு பார்ப்போம். ரொம்ப ஈஸியாக இருக்கும், குழந்தைங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். தேவையான பொருட்கள்: மைதா மாவு 1/4 கப் அளவுக்கு எடுத்திருக்கேன். இதுக்கு உள்ள இன்க்ரீடியன்ட்ஸ் பார்த்திங்கன்னா ரொம்ப சிம்பிளான இன்க்ரீடியன்ட்ஸ் தாங்க. நம்ம வீட்டில் உள்ள பொருட்களை வச்சே செஞ்சிடலாம். 1/4 கப் மைதா மாவு, 1/4 கப் கோதுமை மாவு, தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கோங்க. சேர்த்து இந்த மாவு எல்லாம் இந்த உப்பு மிக்ஸ் ஆகட்டும். இப்படி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இப்போ 1 டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றி நல்லா மாவை வந்து ஒரு டைம் மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. நல்லா இப்படி எண்ணெயோட நல்லா உதுத்து விட்டுக்கோங்க. கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நமக்கு சப்பாத்தி மாவுக்கு பிணையிற மாதிரி பிணைஞ்சுக்கோங்க. இது நல்லா ஒரு 5 நிமிஷம் இப்படி இழுத்து இழுத்து பிசைங்க. நம்மளுக்கு மாவு அப்போ நம்மளுக்கு வந்து பரோட்டா சாஃப்டாக கிடைக்கும். பாருங்கள், இப்போ ஓரளவுக்கு சாஃப்டாக இருக்குது. இப்போது மாவு ட்ரை ஆகாமல் இருக்கிறதுக்கு 1 டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் மாவு மேலே ஊற்றி ஃபுல்லாக தடவி விட்டுருக்கோங்க. எல்லா சைடும் எண்ணெயை தடவி விட்டுக்கோங்க. தடவி ஒரு நீட்டான கிச்சன் டவலை வச்சு மூடி போட்டுருங்க. மூடி போட்டு ஒரு 10 நிமிஷம் நம்ம வச்சிடலாம். 10 நிமிஷத்துக்கு அப்புறம் நம்ம சப்பாத்திக்கு ஏற்ற மாதிரி உருட்டிக்குவோம். இப்போ பாருங்கள், நம்மளுக்கு 10 நிமிஷம் கழித்து பார்க்குறேன், மாவு ஓரளவு நல்லா சாஃப்டாக இருக்குது. இதை வந்து நான் வந்து பால்ஸாக உருட்டிக்க போகிறேன். நல்லா பால்ஸ் இது மாதிரி உருட்டி வச்சுக்கோங்க. இப்போ சப்பாத்தி கட்டை எடுத்து நம்ம வந்து சப்பாத்திக்கு இது பண்ணிடலாம். மாவு வச்சு கொஞ்சமாக மைதா மாவு தூவி விட்டு நல்லா சப்பாத்திக்கு உருட்டுற மாதிரி உருட்டிக்கோங்க. இது மாதிரி நீங்கள் recipe ஒன் டைம் செஞ்சு பாருங்கள். சூப்பராக ஒரு evening snacks செமையாக இருக்கும். இது மாதிரி பாருங்கள், நம்ம சப்பாத்திக்கு உருட்டுற மாதிரி மாவு வந்து உருட்டி வச்சுக்கலாம். உருட்டி தனியாக எடுத்து வச்சுக்கோங்க எல்லா மாவையும். உங்கள்கிட்ட ரவுண்ட் ஷேப்பில் ஏதாச்சும் சில்வர் பவுல் நல்லா எட்ஜு ஷார்ப்பாக உள்ள மாதிரி பவுல் இருந்தால் எடுத்துக்கோங்க. என்கிட்ட இல்லாதனால நான் இந்த பிளாஸ்டிக் எடுக்கிறேன். பிளாஸ்டிக் மோஸ்ட்லி அவாய்ட் பண்ணிக்கோங்க. தேய்ச்சி வச்சுருக்க சப்பாத்தி மாவை அந்த பவுல் மேலே அப்படி போட்டுருங்க. போட்டுட்டு ஒரு முட்டையை அந்த குழிக்குள்ளே ஊட்டிடுங்க. வெங்காயம் பொடிசாக நறுக்கியிருக்கேன், அதில் கொஞ்சமாக எடுத்து இதில் தூவி விட்டுக்கலாம். பச்சை மிளகாய் பொடிசாக நறுக்கியிருக்கேன், அதையும் கொஞ்சமாக போட்டுக்கலாம். குழந்தைங்களுக்கு கொடுக்குறா இருந்தால் பச்சை மிளகாய் அவாய்ட் பண்ணிடுங்க. கருவேப்பிள்ளை பொடிசாக நறுக்கியிருக்கேன், அதையும் கொஞ்சம் போட்டுக்கிறேன். கொத்தமல்லி இலை இதையும் கொஞ்சம் தூவி விட்டுக்கலாம். இதோட சீஸ் வந்து உங்கள்கிட்ட இருந்தால் போடுங்க, இல்லாட்டி தேவையில்ல, ஆப்ஷனல் தான். துருவி வச்சுருக்க சீஸையும் நான் போட்டுக்கிட்டேன். சில்லி ஃப்ளாக்ஸ் இதுவும் கொஞ்சமாக போட்டுக்கிட்டேன். இதோட கரம் மசாலா கொஞ்சம் போட்டுக்கிட்டேன்.
நெக்ஸ்ட்டு கொஞ்சமாக சால்ட் போட்டுக்கோங்க. போட்டு ஏற்கனவே இன்னொன்று ஒரு சப்பாத்தி தேய்ச்சி வச்சுருப்போம், அதையும் இது மேலாப்பில் போட்டு கவர் பண்ணிடுங்க. சப்பாத்தி மாவு பார்த்தீங்கன்னா இந்த பவுலை விட கொஞ்சம் பெரிய சைஸில் வந்து உருட்டி வைங்க. நம்ம இது மாதிரி நல்லா அந்த கையை வச்சு அந்த ரெண்டு சப்பாத்தி மாவையும் நல்லா இது பண்ணி விட்டுக்கோங்க. இது மாதிரி அமுக்கி விட்டுக்கோங்க. அப்போ தான் ரெண்டும் நல்லா ஒட்டும். நம்ம உள்ளே போட்டிருக்க முட்டை வெளியில் வராது. இது மாதிரி நல்லா அந்த கையை வச்சு அந்த எட்ஜஸ் கீழே நல்லா இது பண்ணிக்கோங்க. ப்ரெஷர் கொடுத்து இது பண்ணுங்கள். உங்களுக்கு ஷார்ப்பான எட்ஜாக இருந்தால் டக்குன்னு கட் ஆகிக்கும். இது என்னட்டு வந்து ஷார்ப்பாக இல்லை, அதனால கொஞ்சம் இதாகுது. இது மாதிரி அதனால் நல்லா ப்ரெஷர் கொடுத்தீங்கன்னா ரெண்டு மாவும் நல்லா ஒட்டிக்கும். ஒட்டினதுக்கப்புறம் இது மாதிரி பிச்சு எடுத்துடலாம். எக்ஸஸாக உள்ள மாவை இது மாதிரி பிச்சு எடுத்துடுங்க. இதை வந்து நம்ம வந்து கொஞ்சம் ஜாக்கிரதையாக கொண்டு போய் ஒரு பேனில் நான் எண்ணெய் ஊற்றி வச்சுருக்கேன். இந்த அளவுக்கு தான் எண்ணெய் ஊற்றிருக்கேன், ரொம்ப எண்ணெய் தேவை கிடையாது. இதை நம்ம வந்து இப்போ ஃப்ரை பண்ண போகிறோம். அப்படியே லைட்டாக இப்படி தட்டி விட்டிங்கன்னா, லைட்டாக தட்டினீங்கன்னா இதாகும். சப்போஸ் உங்களுக்கு வந்து வரலன்னா கொஞ்ச நேரம், அதுக்கு தான் நான் வந்து சில்வர் பவுல் யூஸ் பண்ண சொன்னேன். இப்படி கொஞ்ச நேரம் எண்ணெயில் வச்சு ஆட்டோமேட்டிக்காக அதுவே விட்டுடும். இதை வந்து ஒரு மீடியம் லைன் ஹை ஃப்ளேமுக்கு மாட்டி மாட்டி வச்சு ஃப்ரை பண்ணுங்கள். இது நல்ல ஒரு கோல்டன் கலருக்கு வந்து நம்மளுக்கு ஃப்ரை ஆகணும். ஒன் சைட் பார்த்தீங்கன்னா 2 மினிட்ஸில் இதாகிடும். இந்த ஹாட்டான ஆயில் இருக்குல்ல, இதை வந்து ஸ்பூனை வச்சு அப்படியே மேலாப்பில் ஊட்டிக்கிட்டே இருந்தாலே உள்ளே உள்ள முட்டை வந்து நம்மளுக்கு வந்து சீக்கிரமாகவே வெந்துடுங்க. இந்த ஹாட் ஆயில் படுறப்ப உள்ளே உள்ள முட்டை சீக்கிரம் வெந்துடும், நம்மளுக்கு லீக்கேஜும் ஆகாது, பயப்படவும் வேணாம். இப்போ ஒன் சைடு பார்த்தீங்கன்னா நல்லா நம்மளுக்கு கோல்டன் ப்ரௌனாக மாறிடுச்சு பாருங்கள். இப்போ அழகாக அப்படியே திருப்பி போட்டுக்கலாம். 2 ஸ்பூன் ஏதாச்சும் வச்சு திருப்பி போடுங்க. இதையும் நம்ம வந்து மீடியம்லேருந்து ஹை ஃப்ளேமுக்கு மாற்றி மாற்றி வச்சு கோல்டன் கலரில் வர வரைக்கும் ஃப்ரை பண்ணிக்கோங்க. இது பார்த்தீங்கன்னா ரொம்ப டேஸ்ட்டாகவே இருக்குங்க, டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். இது மாதிரி கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். நம்மளுக்கு முட்டை எல்லாம் நல்லா வெந்திருக்கும் உள்ளே. இப்போ வந்து லைட்டாக வந்து ப்ரெஷர் கொடுங்க. இப்படி லைட்டாக வச்சு வச்சு அமுக்கி இப்படி இது பண்ணுங்கள். லைட்டாக அமுக்குங்க, ரொம்ப அமுக்க வேணாம். பாருங்கள், நம்மளுக்கு வந்து முன்னாடியும் பின்னாடி கோல்டன் கலரில் வந்தாச்சு. இப்போ சைடில் வந்து லைட்டாக வேக வச்சுக்கலாம். அதுக்கு இது மாதிரி 2 தோசை கரண்டி எடுத்து இப்படி இப்படி லைட்டாக சுற்றி விட்டுக்கிட்டே இருங்க, மீடியம் ஃப்ளேமில் வச்சு. இங்கேயும் நல்லா கோல்டன் ப்ரௌனில் வரட்டும். பாருங்கள், நல்லா கோல்டன் கலரில் எல்லா சைடும் நல்லா இதாயிடுச்சு. இப்போ எக்ஸஸாக உள்ள ஆயிலை இப்படி 2 கரண்டியை வச்சு இப்படி அமுக்குனீங்கன்னா எக்ஸஸ் ஆயில் வந்து வடிஞ்சிடும். இப்போ நம்மளுக்கு சூப்பரான முகலாய் பரோட்டா வந்து ரெடி ஆயிடுச்சு. இதை அப்படியே நம்ம சர்வ் பண்ணிடலாம். கொஞ்சம் ஆறுனதுக்கப்புறம் நான் ஓப்பன் பண்ணி காமிக்கிறேன் பாருங்கள். சூப்பரான ஒரு snack ரெசிபியுமே நம்மளுக்கு ரெடி ஆயிடுச்சு. நீங்கள் கெச்சப், மயனீஸ் இல்லை சும்மாவே சாப்பிட்லாம், செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். பாருங்கள் எவ்வளோ சாஃப்டாக இருக்குது. உள்ளே வந்து உங்களுக்கு என்ன வெஜ்ஜீஸ் வேணுமோ அது எல்லாமே நீங்கள் சேர்த்துக்கலாம். துருவி சேர்த்துக்கோங்க, ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இது மாதிரி நீங்களும் உங்கள் வீட்டை ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இந்த ரம்ஜான் நோம்புக்கு இதை ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங். இன்னொரு சூப்பரான ரெசிபியோடு பார்க்குறேன். பாய்.